ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாம் வெந்தயக்கீரை எப்படி விதைக்கிறது, எப்படி பராமரிக்கிறது, எப்படி வந்து நம்ம கீரையை அறுவடை பண்ணுறது எல்லாம் பார்க்கலாம். இது வந்து நான் வெந்தயம் வீட்டில் நாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த வெந்தயம் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் புது வெந்தயமாக பார்த்துக்கோங்க, ஏன்னா ரொம்ப பழைய வெந்தயமாக இருந்துச்சுன்னா முளைக்கிற திறன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த வெந்தயம் நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு ஒன் டே ஃபுல்லாக ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டு கட்டி வச்சுருங்க. ஒரு ஒன் டே ஃபுல்லாக கட்டி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக உங்களுக்கு முளைச்சி வந்துடும். இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ் நம்ம விதைக்கிறதுக்கு. ஏன்னா இதை விட உங்களுக்கு கொஞ்சம் வளர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி விதைக்கும் போது நிறைய உடஞ்சி போயிடறதுக்கு சான்ஸ் இருக்குது. நாம் விதைக்கிறதுக்கு நான் க்ரோ பேக் தான் எடுத்திருக்கேன். அதில் நான் கார்டன் சாயில் தான் எடுத்திருக்கேன். நார்மலான செம்மண் பாருங்கள், இதுலேயும் மண்புழு இருக்குது. இந்த செம்மண்ணுக்கு மேலே நான் கொஞ்சம் கொக்கோபீட் போட்டுக்கிறேன். ஏன்னா கொக்கோபீட் போட்டோம் அப்படின்னா ஒன்று தண்ணி வந்து கொஞ்சம் நிறைய இழுத்து வச்சுக்கும் அந்த கொக்கோபீட்டு. அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு செடியெல்லாம் காயாது. அடிக்கடி நம்ம தண்ணி அதுக்கு விட வேண்டியதில்லை. இன்னொன்று, உங்களுக்கு கொக்கோபீட் போட்டு அதுக்கு மேலே நீங்கள் வெந்தயத்தை விதைச்சி கொக்கோபீட்டில் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா முளைச்சி வரும்போது உங்களுக்கு வெந்தயம் ஈஸியாக மேலே தூக்கிட்டு வரும். ஏன்னா மண் போட்டு மூடி வச்சோம் அப்படின்னா அது கொஞ்சம் டைட் ஆகிடும். கொக்கோபீட் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் லைட்டாக மண் மட்டும் தூவிக்கோங்க. நாம் இந்த மாதிரி வெந்தயம் எடுத்து விதைக்கும்போது உடையாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக எடுத்து தான் நீங்கள் விதைக்கணும். அதே மாதிரி ரொம்ப அடர்த்தியாக போட்டுறாதீங்க. ரொம்ப அடர்த்தியாக போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வேர் வந்து அழுகி போயிடும். சீக்கிரமாக முளைச்சி வரும்போதே எல்லா வெந்தயக்கீரையும் அழுகி போயிடும். ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் இடம் விட்டு இந்த மாதிரி விதைச்சிக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் கொக்கோபீட் வச்சு மூடி வச்சிடலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த வெந்தயம் வெளியில் தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா தான் காஞ்சி போகாமல் இருக்கும். அதனால தான் நம்ம மேலே கொஞ்சம் கொக்கோபீட் வச்சு கவர் பண்ணுறோம். லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெந்தயம் தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக போட்டு நம்ம கவர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணியை ஸ்ப்ரே பண்ணலாம். உங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு பாட்டில் இருந்ததுன்னா அதில் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம பிளாஸ்டிக் பாட்டிலில் அந்த கேப்பில் ஹோல் போட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இல்லை கையில் லைட்டாக தெளித்து விடுங்க. அதுக்கப்புறமும் நம்ம வெந்தயம் வந்து கோகோபீட் வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இது வந்து டே டூ, ரெண்டாவது நாள். ரெண்டாவது நாள் லைட்டாக உங்களுக்கு முளைச்சி வருது. ஏன்னா நீங்கள் வந்து ஏற்கனவே கொஞ்சம் முளைச்சதை தான் நம்ம விதைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் ஈஸியாக முளைப்பு வந்துடும். நீங்கள் அப்படியே வெந்தயம் ஊற வைக்காமல் முளைக்கட்டி வைக்காமல் கூட நீங்கள் விதைக்கலாம். ஆனால் அது ரொம்ப லேட்டாகும் முளைச்சி வர்றதுக்கு.
இந்த மாதிரி நம்ம ஒரு கவர் போட்டு கவர் பண்ணி வச்சிடலாம், பிளாஸ்டிக் கவரு. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த ஈரம் வந்து உள்ளேயே இருக்கும். இது வந்து மூணாவது நாள் பாருங்கள், கொஞ்சம் நிறைய முளைச்சி வெளியே வருது. உங்களுக்கு ரெண்டாவது நாளே நிறைய முளைச்சி வெளியே வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் வந்து வெந்தயம் ஊற வச்சு உடனேவும் விதைக்கலாம், இல்லை கொஞ்சம் முளைக்கட்டி அதுக்கப்புறமும் விதைக்கலாம். நான் வந்து ஓரளவுக்கு முளைக்கட்டி விதைச்சதுனால சீக்கிரமாக எனக்கு க்ரோ ஆகுது. பாருங்கள், day four and day five, day ஃபைவ்லெல்லாம் ஃபுல்லாக வந்து க்ரீனாக ஆயிடுச்சு. பாருங்கள், கொக்கோபீட் நம்ம போட்டிருக்கிறதுனால தான் அது ஈஸியாக மேலே முளைச்சி வருது. மண் போடுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் லைட்டாக தூவி விடுங்க போதும். பாருங்கள், டே ஃபைவ் எவ்வளோ சூப்பராக முளைச்சி வந்திருக்கு, நல்லா க்ரீன் ஆயிடுச்சு. பாருங்கள், டே சிக்ஸ் நல்லாவே முளைச்சி வந்துருச்சு. நான் வந்து ரெண்டு நாள் இல்லை மூணு நாளுக்கு ஒரு தடவை தண்ணி லைட்டாக தெளித்து தான் விட்டேன். ஏன்னா நம்ம க்ரோ பேக்கில் வச்சுருக்கறனால ஈரம் அப்படியே இருந்தது. இந்த மாதிரி நம்ம கீரையெல்லாம் வளர்க்கும்போது நம்ம நிழல்லையே வச்சுருக்கிறது தான் நல்லது. ஏன்னா டைரக்ட் சன்லைட் இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு ட்ரை ஆகிடும். மண் அந்த விதையெல்லாம் கூட ரொம்ப சீக்கிரம் காஞ்சி போயிடும். ஒரு ஆறு நாள் ஏழு நாளுக்கு அப்புறம் நீங்கள் கவர் போட வேண்டாம். அதுவே நல்லா வந்து வெயில் வர ஆரம்பித்ததுக்கப்புறம் நல்லா வளர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இதெல்லாம் நான் கவரே பண்ணலை. டே எயிட் எவ்வளோ சூப்பராக கீரை வளர்ந்து வந்துருச்சு. தண்ணியும் வந்து நான் க்ரோ பேக்கில் இருந்ததுனால கொஞ்சமாக தான் ஊற்றினேன். நீங்கள் வந்து ஜாடியில் வச்சுருக்கீங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் நிறையவே தெளிச்சிக்கோங்க. பாருங்கள், கீரை எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் டே எயிட் டே நைன்லேயே நீங்கள் இதை அறுவடை பண்ணிடலாம். நான் ஒரு நாள் விட்டுட்டேன், அதனால் அப்படியே லைட்டாக வந்து அந்த செடியெல்லாம் மடங்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரையை ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. பாருங்கள், எடுக்கும்போது நமக்கு எவ்வளோ ஈஸியாக வருது. ஏன்னா நம்ம வந்து கொக்கோபீட் போட்டதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக வருது. ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம எல்லா கீரையும் எடுத்துட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு பருப்பில் போட்டு நீங்கள் கீரை கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா வெந்தயக்கீரை லைட்டாக உங்களுக்கு அந்த கசப்பு தன்மை இருக்கும். பருப்பில் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அடிக்கடி இந்த மாதிரி நான் போட்டு எடுத்துக்குவேன். நமக்கு வீட்டுக்கு தேவையான கீரையை வந்து நம்மளே அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நிறைய கீரை வந்திருக்கு. நம்மளே ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஜாடியிலேயே எடுத்த கீரை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.